ஜெபம் செய்வோம். வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தனிலே வார்த்தையாலே பேசுகிற எங்கள் பரலோக தெய்வமே, இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே திருச்சபை என்னும் ஒரு குடும்பமாக உம்மை ஆராதிக்கும்படியாய், உமக்கு நன்றி செலுத்தும்படியாய், உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் கூடி வந்திருக்கிற இந்த தருணத்திலே ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நாங்கள் முற்படுகிறோம் சுவாமி. ஒரு மனிதனுடைய சத்தத்தை அல்ல, உம்முடைய சத்தத்தை கேட்கும்படியாய் எங்களுடைய செவிகளை திறந்தருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தின் ஆக்கியோனாகிய பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பேசுகிற என்னை முற்றிலுமாய் மறைத்து கொள்ளும் ஆண்டவரே, நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த காலை ஆராதனையிலே உங்களோடு கூட இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கவும் கடவுளுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளவும் தேவன் தந்த இந்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டுமாக உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இந்த வாய்ப்பை எனக்கு தந்த திருச்சபையின் ஆயர் மற்றுமாய் திருச்சபையினுடைய குருசேகர குழு உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பான தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை ஆராதிக்கும்படியாய் வந்திருக்கிற இந்த நேரத்தில் தேவன் நம்மோடு கூட பேச விரும்புகிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு பின்வரும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளிலே உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சீடர்களுக்கு அவர் காட்சியளித்து அவர்களுடைய வாழ்க்கையை எப்படி மீண்டுமாய் கட்டி அமைத்தார் என்பதை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு கிட்டத்தட்ட 40 நாட்கள் தம்முடைய சீடர்களுக்கு காட்சியளித்தார் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அநேகருக்கு தேவன் காட்சியளித்தார். அதை நிருபங்களிலும் வாசிக்கிறோம், நற்செய்தி நூல் பகுதியிலும் கூட நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் தம்முடைய சீடர்களுக்கு காட்சியளித்ததை நற்செய்தியாளர்கள் பதிவு செய்கிறார்கள். விசேஷமாக நாம் வாசிக்க கேட்ட இந்த யோவான் நற்செய்தியாளர் எப்படியாக ஆண்டவர் அந்த சீடர்களுக்கு காட்சியளித்தார், எப்படி மகதலேனா மரியாளுக்கு காட்சியளித்தார், மீண்டுமா இவர்களெல்லாம் மீன் பிடிக்கும்படியாக தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பிய பொழுது எப்படி அற்புதமாய் அவர்களை மீண்டும் அழைத்தார் போன்ற அநேக நிகழ்வுகளை இந்த யோவான் 20, 21 அதிகாரங்களிலே யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்ட ஒரு பகுதியும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தெய்வமாக தம்முடைய சீடர்களை சந்தித்த ஒரு பகுதியை நாம் பார்க்கிறோம். நீங்க வேதாகமத்திலே ஆதியாகமம் துவங்கி வெளிப்படுத்தல் வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை அல்லது நம்முடைய தெய்வமாகிய ஆண்டவரை யாரெல்லாம் சந்தித்தார்களோ, யாரையெல்லாம் ஆண்டவர் சந்திக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை மாற்றம் அடைந்ததை பார்க்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் ஒரு மனிதனை சந்திக்கிறார் என்றால், ஆண்டவர் ஒரு கூட்டத்தை சந்திக்கிறார் என்றால், ஆண்டவர் ஒரு திருச்சபையை சந்திக்கிறார் என்றால் அந்த இடத்துல ஒரு மாற்றம் நிகழ்வதை யாரும் தவிர்க்க முடியாது, யாரும் தடை செய்ய முடியாது. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற நீங்களும் நானும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற திருச்சபை ஆகிய நீங்களும் நானும் அப்படிப்பட்ட மாற்றத்தை பெற்றிருக்கிறோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இந்த மாற்றத்தை பெறவில்லை என்றால் இன்னும் ஒரு உண்மையான ஆழமான சந்திப்பை உயிர்த்தெழுந்த ஆண்டவரோடு நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற திருச்சபை என்கிற ஒரு குடும்பமாகிய நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்க விரும்புகிறார். நம்மோடு கூட உரையாட விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையை அவர் மாற்ற விரும்புகிறார். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 20ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை யாராவது வாசிக்கலாம். ம் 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 கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அன்றைய தினமே மாலை வேளையிலே நடக்கிற ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். சீடர்கள் பூட்டிய அறைக்குள்ளாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். ஒருவேளை இந்த செய்தியை மகதலேனா மரியாள் வந்து இந்த சீடர்களுக்கு அறிவித்து விட்டாள் இல்லையா? அதே போல அன்றைய தினத்திலேயே எம்மாவூருக்கு சென்ற சீஷர்களுக்கும் ஆண்டவர் காட்சியளித்தார். அவர் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் கண்டோம் என்பதை ஓடி விரைந்து வந்து அவர்கள் அறிவித்தார்கள். நீங்க லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் நம்ம அதை தான் பார்க்கிறோம். எவ்வளவு வேகமாக இந்த செய்தி பரவ முடியுமோ பரவி கொண்டிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து அவரை வைத்த அந்த கல்லறையில் இல்லை, உயிரோடு எழுந்து விட்டார் என்கிற செய்தி. அப்போ இந்த அறைக்குள்ளாக கதவுகளை பூட்டி கொண்டு அமர்ந்திருக்கிறவர்களுக்கும் செய்தி கண்டிப்பாக சொல்லி ஆயிற்று, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து விட்டார், கல்லறையிலே அவர் வைத்த இடம் காலியாக உள்ளது, அவர் மகதலேனா மரியாளுக்கு காட்சியளித்திருக்கிறார், எம்மாவூர் சீடர்களுக்கு காட்சியளித்திருக்கிறார் என்கிற செய்தியை அவர்கள் பெற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு கலக்கம், இன்னும் பூட்டிய கதவை திறப்பதிலே தைரியம் இல்லை. பூட்டப்பட்ட கதவு பூட்டப்பட்டதாகவே இருக்கிறது. செய்தி வந்தாயிற்று, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து விட்டார் என்கிற செய்தி. ஆனால் மாற்றம் இல்லை, ஆனால் பயம் போகவில்லை, ஆனால் இன்னும் வெளியே வர முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பூட்டிய அறைக்குள்ளாக இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வருகிறதை பார்க்கிறோம். எதற்காக வந்தார்? எதற்காக அந்த சீடர்கள் கூடியிருந்த இடத்துல ஆண்டவர் அந்த இடத்திற்குள்ளாய் வந்தார்? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலை வேளையிலும் கூட கிறிஸ்துவின் சீடர்களாக நாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். கிறிஸ்துவின் சீடர்களாக அவரை ஆராதிக்கும்படியாய் அமர்ந்திருக்கிறோம். கதவுகள் திறந்திருக்கின்றன, ஆனால் அநேக நேரங்களிலே நம்முடைய உள்ள கதவுகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. பயத்தினாலே, சமாதான குறைச்சலினாலே, ஒருவேளை இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை கொண்டாடி விட்டேன், பல வாரங்களுக்கு முன்னதாகவே என் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று கொண்டாடி விட்டேன், ஆனால் சூழ்நிலையில் இன்னும் மாற்றம் இல்லை. பூட்டப்பட்டவைகள் பூட்டப்பட்டதாகவே இருக்கின்றன, பயங்கள் இன்னும் பயங்களாகவே இருக்கின்றன, இன்னும் என் வாழ்வு முடங்கி போய்தான் இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டு இருப்பீர்களானால், அப்படிப்பட்ட பூட்டப்பட்ட கதவின் ஊடே, அப்படிப்பட்ட பயம் நிறைந்த சூழலின் ஊடே, முடங்கி போயிருக்கிற சூழலின் நடுவிலே என்னுடைய உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்களோடு என்னோடு இடைப்பட விரும்புகிறார். உங்களோடு என்னோடு கூட தேவன் பேச விரும்புகிறார் என்பதுதான் இந்த நாளின் செய்தியாக இருக்கிறது. எதற்காக ஆண்டவர் அங்கு வந்து நிற்கிறார்? எதற்காக இந்த சீடர்களின் நடுவிலே வந்து நிற்கிறார்? வாசியுங்கள், யோவான் 20ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன்.
பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். தேவன் ஒரு கட்டளையை கொடுக்கும்படியாக உயிர்த்தெழுந்த ஆண்டவர் ஒரு மிகவும் முக்கியமான, மிகவும் மேன்மையான ஒரு கட்டளையை கொடுக்கும்படியாக அந்த இடத்துல இருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். பிதா என்னை எதற்காக அனுப்பினார்? இந்த வீழ்ந்து போன, வீழ்ச்சி அடைந்த மனுக்குலத்தை மீட்கும்படியாக என்னை அனுப்பினார். பாவத்து நிமித்தமாக நீங்கள் எல்லோரும் கடவுளை விட்டு தூரமாய் போய்விட்டீர்கள்.
ஆனால் அந்த தூரத்தை எடுத்து போட்டு உங்களையும் கடவுளையும் கிட்டி சேர்க்கும்படியாக, கடவுளோடு நேரடியாய் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும்படியாக பிதா என்னை அனுப்பினார். அதற்காக இந்த பூமியிலே வந்து பிறந்து இன்றைக்கு சிலுவையிலே மரித்து அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றி விட்டேன். இப்ப பிதா என்னை அனுப்பின வேலையை நான் முடிச்சிட்டேன். நான் எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டேனோ அதை நான் முடித்து 3 நாள் கல்லறையிலிருந்து உயிரோடு எழுந்து விட்டேன். இப்ப உங்களை இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு செல்லும்படியாக அனுப்ப விரும்புகிறேன். உங்களை எதற்காக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்றால், நீங்கள் முடங்கி போய் இருப்பதற்காக அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டாலும், அவர் வேதபாரகராலே பிரதான ஆசாரியராலே கொலை செய்யப்பட்டாலும், இன்று உயிரோடு எழுந்து விட்டேன். என் பிதா அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றி விட்டேன். நீங்கள் முடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, புறப்பட்டு செல்லுங்கள். தேவன் ஒரு பெரிய கட்டளையை இந்த சீடர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் கூட பல காரியங்களை நினைத்து முடங்கி போயிருக்கிறோம். ஆனால் மேன்மையான காரியம் என்ன? என் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், இந்த உலகத்தின் சகலவற்றையும் ஜெயித்திருக்கிற ஆண்டவர் என்னோடு இருப்பதினாலே நான் முடங்கி போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆண்டவரை குறித்து நான் சென்று சொல்ல வேண்டும். என் ஆண்டவர் ஜெயித்து விட்டார் என்பதை சொல்ல வேண்டும். என்னுடைய ஆண்டவர் பாவத்தை மேற்கொண்டு விட்டார் என்பதை நான் சொல்ல வேண்டும். உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையினாலே எதுவையும் நம்மால் ஜெயிக்க முடியும். எதுவும் நம்மை நிறுத்த முடியாது, எதுவும் நம்மை முடங்கி போக செய்ய முடியாது. இறுதி வெற்றி ஆண்டவருக்கு உரியதுதான். ஒருவேளை உலகம் தருகிற போராட்டங்களாக இருக்கலாம், சுகவீனங்கள் பலவீனங்களாக இருக்கலாம், மன உளைச்சல்களாக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருப்பதினாலே கடைசியாக வெற்றி பெறப் போவது அவர்தான். அவரோடு இருக்கிற நீங்களும் நானும் தான் என்கிற செய்தியை நீங்கள் போய் சொல்ல வேண்டும். பிதா அனுப்பினது போல உங்களை அனுப்புகிறேன் என்கிற ஒரு பெரிய கட்டளையை தேவன் தருகிறார். இன்னைக்கு சற்று யோசித்து பார்ப்போம். நாமும் கூட கிறிஸ்துவினுடைய அன்பை ருசித்திருக்கிறோம். அவர் சிலுவையிலே மரித்து உயிரோடு எழுந்து விட்டார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு நிச்சயத்தோடு கூட இந்த செய்தியை சொல்லுவதற்கு ஆயத்தமா இருக்கிறோமா? இல்லை. நிறைய நேரங்களில் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். உலகத்தின் கவலைகள், நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், உறவுகளிலே ஏற்படுகிற உரசல்கள் தேவன் நமக்கு வைத்திருக்கிற இந்த பிரதானமான கட்டளையை விட்டு நம்மை திசை திருப்பி, நம்மை அமைதிப்படுத்தி, நம்மை பூட்டிய அறைக்குள் முடங்க செய்து விடுகிறது. கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார் என்பது இந்த சீடர்களுக்கு தெரியும். அவர் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். ஆனாலும் முடங்கி போயிருந்தார்களே. அப்படித்தான் நீங்களும் நானும் கூட இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை அறிந்தாலும் கூட பயத்தினாலே அநேக காரியங்களினாலே முடங்கி போய்விடுகிறோம். சரி, இந்த கட்டளையை ஆண்டவர் இவர்களுக்கு கொடுத்து நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொன்னார். நம்மையும் கூட தேவன் அப்படிப்பட்ட ஒரு வெற்றியின் செய்தியோடு நாம் பிறரிடத்திலே உற்சாகமாய் கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் நமக்கு இருக்கிற தடைகள் என்ன?
எந்த காரியம் நம்மை தடை செய்கிறது, எப்படி அதை கடந்து வர முடியும், எப்படி இந்த சீடர்களை கர்த்தர் உற்சாகப்படுத்தினார் என்பதை மட்டும் ஒரு சில குறிப்புகளாக நாம் பார்க்கலாம். தேவன் அவர்களுக்கு அந்த கட்டளையை கொடுத்தாலும் கூட அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு எவ்வாறாய் தேவன் அவர்களை உற்சாகப்படுத்துகிறார், எப்படி அந்த தடைகளை தாண்டி வருகிறார்கள் என்பதை நம் முன்பதாக இருக்கிற இந்த ஒரு சில நிமிடங்களிலே நாம் தியானிக்க முற்படலாம். நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதி யோவான் 20ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை யாராவது வாசிக்கலாம்.
தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்குக் காண்பித்தார். சீஷர்கள் சந்தோஷம் கண்டு சந்தோஷப்பட்டார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களை சந்திக்கும் பொழுது அவர் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால், தம்மிடத்திலே கரங்களில் இருந்த அந்த காயங்களை அவர்களுக்கு காண்பித்தார். இப்ப எதற்காக ஆண்டவர் இந்த காயங்களை இவர்களுக்கு காண்பிக்கிறார்? இதை நீங்க பார்த்தீங்கன்னா லூக்கா 24ஆம் அதிகாரத்திலும் கூட சீடர்களை சந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து காயங்களை காண்பிப்பார். அதே போல தோமாவை சந்திக்கும் பொழுதும் கூட இந்த விழாவிலே இந்த காயத்தில் நீ விரலை போட்டு பாரு என்று சொல்லி அந்த சவாலை கொடுக்கிறதை பார்க்கிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அநேக இடங்கள்ல இந்த காயங்களை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டு காரியங்கள் இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, ஆண்டவர் அவர்களுக்கு சிலுவையிலே அறையப்பட்ட அதே இயேசு கிறிஸ்து தான் இன்று உங்கள் முன்பதாக உயிரோடு நிற்கிறேன் என்பதை ஒரு சாட்சியாக இந்த காயங்களை காட்டுகிறார். ஏன்னா அவங்க நினைத்துக் கொள்ளக்கூடாது இது வேற ஏதோ ஒரு இயேசு கிறிஸ்து என்று சொல்லி. இல்லை, யாரை சிலுவையில் அறைந்தார்களோ, யாருடைய விழாவிலே குத்தினார்களோ, யாருடைய கைகளிலே ஆணி அடித்தார்களோ அதே ஆண்டவர் தான் இங்கு உயிரோடு இருக்கிறேன் என்பதை காட்டுகிறார். இது ஒரு ப்ரூஃப், ஒரு எவிடன்ஸ். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து விட்டார் என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக காயங்களை காண்பிக்கிறார். அதையும் தாண்டி ஆண்டவர் காயங்களை காண்பிப்பதில் ஒரு ஆழமான ஒரு நோக்கம் இருக்கிறது. எதற்காக இந்த சீடர்கள் பயந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க? அவங்களுக்கு இருக்கிற பயம் என்ன? நம்முடைய தலைவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு போதகர், அவர் தான் ரபி, அவருக்கே சிலுவை மரணத்தை கொடுத்து விட்டார்கள். ரைட்? அப்போ அவரை பின்பற்றின நம்மையும் ஒருவேளை பிடித்தால் இதே போல கொன்று போட்டு விடுவார்கள். அந்த பயம். ரைட்? எதுக்கு சிலுவை மரணம் என்பதை அந்த ரோமர்கள் வைத்திருந்தார்கள் தெரியுமா? இந்த பயத்தை ஏற்படுத்துவதற்காக தான். யாராவது ஒருவர் ரோம அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படுவார்கள் ஆனால், யாராவது ஒருவர் ரோம கட்டளைகளை மீறுவார்கள் ஆனால், அவரை சிலுவையில் அறையும் பொழுது அதை பார்க்கிற அத்தனை பேருக்கும் ஒரு பயம் வரணும். ஐயோ, நானும் இப்படி செய்தால் இப்படிப்பட்ட ஒரு மரணம் வந்துவிடுமே என்று பயந்து அவர்களை செய்துவிடக்கூடாது. அப்ப பயத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த சிலுவை மரணம் ஏற்படுத்தப்பட்டது. இப்போ அதனுடைய விளைவு இங்க சீடர்களும் பயந்து போயிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் இங்க என்ன சொல்லுகிறார்? நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதை பாருங்க, என்னை கைகள் அடிச்சாங்க, அந்த காயம் இருக்குது. விழாவிலே குத்தினார்கள், அந்த காயம் இருக்கிறது. ஆனால் இந்த காயங்கள் என்னை முடங்கி போக செய்யல. இந்த காயங்களையும் தாண்டி இன்னைக்கு நான் உயிர்த்தெழுந்து உங்கள் முன்பதாக நிற்கிறேன்.
ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறார்? இந்த காயத்தை கண்டுதானே பயந்தீர்கள், இந்த காயம் எனக்கு வந்து விடுமோ என்று பயந்தீர்களே, இந்த காயம் வந்தால் என்னுடைய ஜீவன் போய்விடுமே, என்னுடைய உயிர் போய்விடுமே என்று சொல்லி பயந்தீர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த காயங்கள் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, ஒரு புதிய வாழ்வின் துவக்கம். அதிலே முன்னோடியாக ஆண்டவர் சிலுவையிலே நமக்கு முன்பதாக போயிருக்கிறார். இந்த காயங்களை பார்த்தவுடன் தான் பேதுருவோ யோவானோ சீடர்களுக்கோ நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கிறோம். அன்னைக்கு அந்த சனகரின் சங்கத்தில் கூப்பிட்டு இவங்களை மிரட்டுறாங்க, நீங்க இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லக்கூடாது என்று சொன்ன பொழுது இவர்கள் உடனே சொல்றாங்க, உங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிய முடியாது, நாங்கள் ஆண்டவருக்கு மட்டும்தான் கீழ்ப்படிவோம். எப்படி தைரியம் வந்தது? ஏனென்றால் நாங்கள் பார்த்து விட்டோம், உங்களால் அதிகப்படியாக சிலுவையில் அறைந்து காயத்தை ஏற்படுத்த முடியும், ஆனால் இயேசு அந்த காயத்தையும் கடந்து வந்து அந்த காயம் ஒரு முடிவு அல்ல என்பதை எங்களுக்கு காண்பித்து விட்டார். இன்னைக்கு ஆண்டவருடைய காயங்கள் நமக்கு தருகிற ஒரு பெரிய உற்சாகம் என்ன தெரியுமா? ஒருவேளை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காயங்கள் இருக்கலாம். ஆண்டவரை ஏளனமாய் பேசினார்கள், ஆண்டவரை தவறாய் பேசினார்கள், பொய்யாய் குற்றம் சாட்டினார்கள், அவரை சரீரத்திலே கொடுமைப்படுத்தினார்கள், அங்கும் இங்கும் அலைக்கழித்து உணவு இல்லாமல் அவரை மிகவும் சித்திரவதை செய்தார்கள். இது எல்லாம் அவருக்கு ஏற்படுத்தப்பட்ட காயங்கள். ஆனால் அந்த காயங்கள் அவர் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை. அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் மீண்டும் வந்து சீடர்களுக்கு காட்சியளித்தார். ஒரு ஆண்டவருடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்த்து இந்த காயங்களை கண்டு நாம் அப்படியே சோர்ந்து போய் விடுகிறோம். என் வாழ்க்கையில இவ்வளோ காயங்கள் இருக்கிறது, இவ்வளோ வேதனைகள் இருக்கிறது என்று சொல்லி நாம் முடங்கி விடுகிறோம். என்னை ஏளனமாய் பார்த்து சிரிக்கிறார்கள், காயப்படுத்தி பேசுகிறார்கள், என்னை உதாசீனப்படுத்துகிறார்கள், என்னை தவறாய் குற்றம் சாட்டுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், காயங்கள் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. காயங்கள் நீங்கள் முடங்கி இருக்க வேண்டிய காரணங்கள் அல்ல. காயங்கள் தேவனுடைய வல்லமையின் வெளிப்பாட்டின் துவக்கங்களாய் மாறுகின்றது. ஆண்டவர் அதனாலதான் தைரியமா தன்னுடைய காயத்தை காமிச்சார். ஆண்டவர் யோசிக்கவே இல்லை, ஐயோ இந்த காயத்தை காண்பித்தா என்ன நினைப்பாங்க, நான் ஆண்டவருடைய குமாரன், சிலுவையில் அரைஞ்ச காயத்தை போய் எப்படி காமிக்கிறது, இது ரோமர்கள் ஏற்படுத்திய காயமே. இல்லவே இல்லை, ரோமர்கள் ஏற்படுத்தி இருக்கலாம், ஆனால் அந்த காயத்தை என் ஆண்டவர் ஜெயித்து விட்டார். அப்ப காயத்தை கடந்து வந்து ஜெயித்த ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வின் காயங்களை நினைத்து கொண்டு நாம் ஏன் கவலையோடு இருக்க வேண்டும்? நாம் ஏன் முடங்கி போய் இருக்க வேண்டும்? இந்த காயத்தை கண்டு நம்ம ஏன் பயப்பட வேண்டும்? பயமுறுத்துவதற்காக தான் அப்படிப்பட்ட காயங்கள் ஏற்படுத்தப்பட்டது, அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை மேற்கொண்டு நீங்களும் மேற்கொள்ள முடியும் என்கிற தைரியத்தை சீடர்களுக்கு கொடுக்கும்படியாக இந்த இடத்துல காயத்தை காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த காயத்தை காட்டுவதன் மூலமாக உங்களையும் என்னையும் கூட உற்சாகப்படுத்தி தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடிய தைரியத்தை பெற்றுக்கொள்ளும்படி அழைக்கிறார். ரெண்டாவது தேவன் அங்கு செய்கிற காரியம் என்ன? நாம் ஆல்ரெடி யோவான் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசித்தது போல பூட்டிய கதவுக்குள்ளாக ஆண்டவர் வருகிறதை பார்க்கிறோம். ஒரு சீடர்களுக்கு இது ஒரு அதிசயமாக இருந்திருக்கும் இல்ல, எப்படி ரூம் பூட்டி இருக்குது, அறைகள் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் அதற்குள்ளாக வருகிறார். போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இல்ல, அது பூட்டிய அறைகளாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு இடமாக இருக்கட்டும், தேவன் நம்மோடு வருவதை எதுவும் தடை செய்ய முடியாது.
எதுவும் தடை செய்ய முடியாது. தேவனுடைய அந்த காட்சி, தேவனுடைய உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை இந்த சீடர்கள் கண்டிப்பாக அனுபவித்தாக வேண்டும். ஏன்னா அது வரைக்கும் அவர்கள் காதளவிலே செய்தி கேட்டிருக்கிறாங்க, ஆண்டவர் உயிரோடு எழுந்துட்டாரு, அங்க தரிசனமானார், இங்க தரிசனமானார் என்று சொல்லி. ஆனால் இப்பொழுது அந்த ஆண்டவருடைய அற்புத காட்சியை, பூட்டிய அறைக்குள் ஆண்டவர் வருவதை இவர்கள் கண்கூடாக பார்க்கிறார்கள். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் இருக்கலாம். என்னுடைய சூழ்நிலையை யாரும் புரிந்து கொள்வதில்லை, என்னுடைய சூழ்நிலைகளை யாரும் என்னோடு துணை நிற்க முடியாது, ஏனென்றால் என்னுடைய சூழ்நிலைகள் பூட்டிய அறைகளாக இருக்கிறது, என்னுடைய சூழ்நிலைகள் முற்றிலும் என்னை சூழ்ந்து நிற்கிறது, இதற்குள்ளாக வந்து என்னோடு யாரும் இருக்க முடியாது என்கிற ஒரு எண்ணத்தோடு நாம் இருக்கலாம். ஆனால் இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நம்மை உற்சாகப்படுத்தும்படியாக எப்பேற்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும், எவ்வளவுதான் அந்த சூழ்நிலைகள் உங்களை தனிமைப்படுத்தி முடக்கி வைத்திருந்தாலும், அதன் மத்தியிலும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சியை கொடுப்பதற்காக, ஒரு அற்புதமான ஒரு பிரசன்னத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களையும் என்னையும் உற்சாகப்படுத்துவதற்காக தேவனால் பூட்டிய அறைக்குள்ளும் வர முடியும். முடங்கி போயிருக்கிற இடங்களுக்குள்ளாகவும் தேவனுடைய பிரசன்னம், உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய நம்பிக்கை தருகிற பிரசன்னம் வர முடியும் என்பதை இந்த காலை வேளையிலே தேவன் நினைவுபடுத்த விரும்புகிறார். காயங்களையும் தாண்டி உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நமக்கு காட்சியளிக்கிறார். பூட்டிய அறைகளையும் தாண்டி உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அன்று சீடர்களுக்கு காட்சியளித்து உற்சாகப்படுத்துகிற அதே தேவன் இந்த நாளிலும் கூட உங்களையும் என்னையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். மூன்றாவதாக ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? 21வது வசனத்தை வாசிக்கலாம், முதல் பகுதியை.
இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக.
போது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த 4 வசனத்துக்குள்ள 2 முறை ஆண்டவர் இந்த வாழ்த்துதலை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவங்களை சந்தித்த உடனேயே ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஏன் இந்த 2 முறை இதை ஆண்டவர் சொல்லுகிறார்? ஒருவேளை அவர்கள் கலங்கி போயிருக்கிறாங்க, அவங்க மனதில் ஒரு பெரிய குழப்பம் இருந்திருக்கும். என்ன குழப்பம்? இயேசுவை சிலுவையில் அறைந்தாங்க, நம்ம தான் பார்த்தோம், அவர் சிலுவையிலே கொலை செய்யப்பட்டு அவர் எடுத்து அடக்கம் செய்து வைத்தார்கள். இன்னைக்கு 3 நாள் ஆயிடுச்சு, ஆனால் இன்னைக்கு அவர் உயிரோடு எழுந்து விட்டார் என்கிற செய்தியை நாம் கேள்விப்படுகிறோம். இல்லை, இப்போ இதை நம்புவதா நம்பாமல் இருப்பதா என்பதே ஒரு பெரிய குழப்பமா இருந்திருக்கும். எம்மாவூர் சீடர்களுக்கும் கூட அதுதான் ஒரு பெரிய சவால். எப்படி இதை புரிந்து கொள்வது, இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போ இந்த செய்தியை கேட்கும் போது கூட இதே குழப்பம் இவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த சமாதானம் என்ன தெரியுமா? எங்கிருந்து ஆண்டவர் வந்து சொல்றார் தெரியுமா? சிலுவையில இந்த சமாதானத்தை சம்பாதித்து வந்து சொல்லுகிறார். இல்ல, இது ஏதோ ஆண்டவர் சும்மா அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக, சரி குழம்பாதீங்கப்பா, வருத்தப்படாதீங்கப்பா, இல்ல, சிலுவையிலே ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஒரு பெரிய சமாதானத்தை சம்பாதித்திருக்கிறார், ஒரு பெரிய அமைதியை சம்பாதித்திருக்கிறார். அந்த சமாதானத்தை வாழ்த்துதலாக இவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் தருகிற அந்த சிலுவையின் சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இது சிலுவையிலே தேவன் அதாவது பெற்றுக்கொண்டு, அதாவது தன்னுடைய ரத்தத்தை சிந்தி ஒரு கிரயமாக செலுத்தி சம்பாதித்த சமாதானம். இந்த சமாதானத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் தர விரும்புகிறார். இந்த சமாதானம் நம்முடைய பயத்தை மாற்றுகிற சமாதானமாக இருக்கிறது, நம்முடைய கலக்கங்களை மாற்றுகிற சமாதானமாக இருக்கிறது. ஏனென்றால் இது எதுவும் வெறும் வார்த்தை மட்டுமல்ல, இது ரத்தம் சிந்தி சிலுவையிலே சம்பாதித்த ஒரு சமாதானம். இது எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு சமாதான வாழ்த்துதலை ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சீடர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீங்க கலங்காதீங்க, நீங்க கலங்காதீங்க, சிலுவையில் இந்த சமாதானத்தை நான் சம்பாதித்து விட்டேன். உங்களை அவங்க கொலை செய்துவார்கள் நீங்க பயப்படுறீங்க, உங்களை கொண்டு போய் ஆலோசனை சங்கத்தில் நிறுத்திடுவாங்கன்னு பயப்படுகிறீர்கள். இது எதுவும் உங்கள் சமாதானத்தை கெடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஏற்படுத்துகிற எல்லா வேதனைகளையும் நான் ஜெயித்து வந்துட்டேனே, நான் அதை தாண்டி வந்து விட்டேன், சிலுவையில் அதை வெற்றி சிறந்து விட்டேன். ஆதலால் இந்த யூதர்கள் என் சமாதானத்தை கெடுத்துருவாங்களோ, இவங்க என் சமாதானத்தை கெடுத்துருவாங்களோ, அந்த சூழ்நிலையை சமாதானத்தை கெடுத்துருமோ, பயப்பட தேவையில்லை. என்றால் தேவன் இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சமாதானத்தை சம்பாதித்து அங்கு வாழ்த்துதலாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தேவன் தம்முடைய சமாதானத்தை நமக்கு தருகிறார். அவர் சம்பாதித்த சமாதானத்தை தருகிறார். ஆதலால் நாம் உற்சாகமாக தேவனுடைய அந்த கட்டளையை, அவர் நம்மை அனுப்புகிற நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். நம்முடைய காயங்களை கண்டு நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. காயங்களை கடந்து நமக்கு நம்பிக்கை தருகிறார். பூட்டிய அறையை கடந்து தேவன் நமக்கு நம்பிக்கை தருகிறார். தம்முடைய சமாதானத்தினாலே தேவன் நமக்கு நம்பிக்கையை தருகிறார். கடைசியாக ஆண்டவர் அந்த பகுதியில் செய்கிற ஒரு காரியம் என்ன? 22வது வசனத்தில் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒருவேளை சீடர்களுக்கு ஆண்டவர் தெளிவான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நீங்க எருசலேமிலே தரித்திருங்கள், உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் அருளப்படுவார். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகு சீடருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறுறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நிச்சயம் தேவை என்பதை ஆண்டவர் சிலுவைக்கு போவதற்கு முன்பதாகவே சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவாய் நாம் பூட்டி அறைக்குள் இருந்தாலும், பயத்தினாலே முடங்கி போயிருந்தாலும், இவைகளை கடந்து வருவதற்கு ஆவியானவருடைய ஆற்றல் நமக்கு தேவை, ஆவியானவருடைய பலன் நமக்கு தேவை. அதனாலதான் அன்னைக்கு சீடர்களுக்கு ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிற ஆவியானவர். பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட நபர் மீது அவர் அருளப்படுவார். அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நிறைவேற்றின உடனே ஆவியானவர் போயிடுவார்.
கூடவே இருக்க மாட்டார். ரைட்? ஒரு பர்டிகுலர் பர்சனை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஏதோ ஒரு காரியம் செய்ய வேண்டியிருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியிருக்கும், அதற்காக வருவார், அதை நிறைவேற்றோன்னு போயிடுவார். ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திற்கு பிற்பாடு பரிசுத்த ஆவியானவர் என்றென்றும் நம்மோடு இருக்கும்படி, He is a companion, நம்ம கூடயே துணையாக வருகிற ஆவியானவர், அவர் நம்முடைய துணையாளராக இருக்கிற ஆவியானவர். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, இந்த உலகம் உங்களை முடங்க செய்யலாம், பயங்களை கொடுக்கலாம், நீங்க நாளைக்கு போய் என்னுடைய கட்டளையை நிறைவேற்றும் போது எதிர்ப்புகளை சந்திக்கலாம், ஆனா எல்லா நேரத்திலும் ஒருவர் உங்க கூட இருக்க முடியும்னா அவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான், வாசிக்கலாம். 1:8. நீங்கள் பலனடைந்து, போதும். ஆவியானவர் நமக்கு அந்த பலனை அவர் தான் தருகிறார். ஆவியானவர் அந்த பலனை தராவிட்டால் நம்ம ஒரு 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 சுயமா ஒரு தைரியத்தை ஏற்படுத்தி கொண்டு நான் ஆண்டவருடைய இந்த நாமத்தை சொல்லுகிறேன், ஆண்டவரை பற்றி நான் சொல்ல போறேன் அப்படின்னா நிச்சயமாக முடியாது, நிச்சயமாக முடியாது. நம்முடைய பலத்தினாலே நம்மால் ஒன்றையும் செய்ய முடியாது. மறந்துடக்கூடாது. ஒருவேளை நம்ம நிறைய நேரம் நினைக்கலாம், என்னுடைய சூழ்நிலைகளை நான் எப்படியாவது சந்திச்சிருவேன், நான் எப்படியாவது கடந்து போய் விடுவேன் என்று சொல்லி. ஆனால் ஒரு காரியத்தை மறந்து விடக்கூடாது, ஆவியானவருடைய பலன் இல்லாமல் என்னால் சுயமாய் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி நான் செய்ய முற்படுவேன், ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா? சோர்ந்து போயிடுவேன், சோர்ந்து போயிடுவேன். என்னுடைய பலன் குறுகினது, என்னுடைய மாம்சத்தின் பலன் குறுகின ஒரு பலன், சீக்கிரத்தில் சோர்ந்துருவோம். நிறைய நேரங்களில் ஆவியானவரை தேவன் நமக்கு தந்து ஆவியானவருடைய உதவியோடு நாம் சில காரியங்களை செய்யணும்னு விரும்புகிறார். நம்ம நிறைவேற்றுற ஊழியங்களா இருக்கலாம், பிள்ளை வளர்ப்பாக இருக்கலாம், அல்லது நம்ம பணி செய்கிற இடத்துல உள்ள காரியமா இருக்கலாம். நிறைய நேரங்கள்ல ஆவியானுடைய பலனை பெற்றுக்கொள்ளாம சுய பலத்துல செய்யறதுனால நம்ம சோர்ந்து போய் ஆண்டவரிடத்திலேயே நம்ம போய் புலம்புகிறோம். நிறைய நேரங்கள்ல, ஆண்டவரே இதை நீங்க எனக்கு கொடுத்தீங்க, என்னால செய்ய முடியல, இதை என்னால் நிறைவேற்ற முடியல, இது என்னால் என்னுடைய திராணிக்கு மேலானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி புலம்புகிறோம். ஆனால் ஆவியானவருடைய பலனை பெற்று செய்வோம் என்றால் நம்ம டயர்டாக மாட்டோம், நம்ம சோர்ந்து போக மாட்டோம், அவருடைய கட்டளையை நாம் நிறைவேற்ற முடியும். இவர் ஆட்கொள்ளுகிற ஒரு ஆவியானவர், பலன் தருகிற ஒரு ஆவியானவர், நமக்கு துணையாளராக இருக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியானவர். அதனால தான் இந்த பகுதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களை சந்தித்த பொழுது அவர்கள் மீது ஊதி ஆவியானவர்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை இந்த காலை வேளையிலும் கூட தேவன் நம்மை இந்த உலகத்திற்குள்ளாய் அனுப்ப விரும்புகிறார். ஒரு உன்னதமான கட்டளையோடு தேவன் உயிரோடு இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் ஜெயித்து விட்டார் என்கிற நம்பிக்கை தரும் செய்தியோடு அனுப்ப விரும்புகிறார். காயங்களை கண்டு நாம் முடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. காயங்கள் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. காயங்களை ஜெயித்த ஆண்டவர் நம்முடைய வாழ்வின் காயங்களையும் கூட தாண்டி வருவதற்கு பலன் தர முடியும். அற்புதமான காட்சியை ஆண்டவர் சீடர்களுக்கு அளித்தார். அறைகள் பூட்டி இருக்கலாம், பயங்கள் சூழ்ந்திருக்கலாம், அவர் நம்மோடு பிரசன்னமாவதை, அவர் நம்மோடு இருப்பதை எதுவும் தடுக்க முடியாது. மூன்றாவதாக, அவர் சிலுவையிலே சம்பாதித்த சமாதானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சமாதானம் எல்லா மிரட்டல்கள், கொடுமைகள், மரணம், இதை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சமாதானம். அந்த மரணத்தினால் அந்த சமாதானத்தை பறிக்க முடியல. சிலுவையிலே இந்த ரோமர்கள் ஏற்படுத்திய அந்த கொலையினால் அந்த சமாதானத்தை பறிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தந்து உற்சாகப்படுத்த விரும்புகிறார். கடைசியாக நம்ம பார்த்தோம், பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் நமக்கு தருகிறார். பலப்படுவதற்கு, எப்பேற்பட்ட சவால்கள் வந்தாலும் அதை தாண்டி வருவதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய பலனை, அவருடைய பிரசன்னத்தை நமக்கு தருகிறார். இனியும் நாம் முடங்கி போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் பூட்டிய அறைக்குள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயந்து போய் யூதர்களுக்கு பயந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தருகிற பலனோடு கூட இந்த கட்டளையை நிறைவேற்றுவோம். நம்முடைய குடும்பத்தில், திருச்சபையில, சமுதாயத்தில் என் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சியாக நாம் மாறும்படியாக ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்புக்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, அநேக நேரங்களில் அப்பா எங்களை வாழ்வின் காயங்களினாலே நாங்கள் முடங்கி போயிருக்கிறோம் சுவாமி. ஆனால் நீர் உயிர்த்தெழுந்த போது, நீர் ஆண்டவரே, நீர் சீடர்களை சந்தித்த பொழுது காயங்களை காண்பித்தீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த காயங்கள் எங்களை முடக்க முடியாது என்கிற நம்பிக்கையை தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சிலுவையிலே சம்பாதித்த அந்த சமாதானத்தினால் எங்களை நிரப்பி அருளும். சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட, மனித வல்லமைக்கு அப்பாற்பட்ட அந்த சமாதானத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானுடைய பலனோடு துணையோடு கூட நீர் எங்களை அனுப்புகிற நோக்கத்தை நிறைவேற்ற எங்களை பலப்படுத்தும். எங்களை சுய பலத்தை சாராதபடி ஆவியானவரை சார்ந்து கொள்ள உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.